ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களே அளவு கொடுத்துட்டு இதுக்கான ஒரு கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கொடுத்த அளவுகளை ஒரு முறை உங்கள்கிட்ட ரீட் பண்ணி காமிக்கிறேன். மார்பு பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சு, நடு மார்பு 40 இன்ச்சு, பின்கழுத்து உயரம் 9 இன்ச்சு, ப்ளவுஸோட உயரம் 14 இன்ச்சு, முன்கழுத்து உயரம் 7 இன்ச்சு, ஆம்கோல் 8.5 இன்ச்சு, கை உயரம் 7 இன்ச்சு, கை சுற்றளவு 6.5 இன்ச்சு, ஷோல்டர் 16 இன்ச்சு வருது. இது பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்த அளவு. இந்த அளவுகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக உடம்புல இருந்து எடுத்த அளவா இல்லை பிளவுஸ்ல இருந்தா அளந்து சொன்னாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து நிறைய அளவுகள் வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஒரு சில பார்ட்டுக்கெல்லாம் இந்த அளவுகள் வந்து வராது. இதை வந்து நம்ம பார்ட் 1, 2, 3ன்னு நார்மலாக லென்த் வீடியோலாம் நம்ம போடுவோம். முழு வீடியோவாக போட வேணாம், தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக போடுவோம். ஓகேங்களா? இப்போ இதுக்கான அளவுகளை வந்து நம்ம எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம அளவுகள் எடுத்திருக்கோம். பின்துண்டு வெட்டுவதற்கான அளவுகள் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா அவங்க 38 40ன்னு போட்டிருக்காங்க. 38 நம்மளுக்கு அளவு சின்ன சைஸு, இது எடுக்கக்கூடாது. நடு மார்பு அந்த அளவு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 40. அப்போ மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா 40, சைஸ் வந்து 40, பின்கழுத்து உயரம் 9, ஷோல்டர் ஆம்கோல் பிளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. இது ரெண்டு அளவுகள் வந்து நான் எழுதலை. ஆம்கோல் வந்து எப்போதுமே நம்ம மார்பு சுற்றளவை வந்து நம்ம 6ஆல வகுத்தோம்னா தான் அதோட ஆம்கோல் அளவை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இதுவுமே நம்ம வெட்டும் போது நம்ம பார்த்துக்கலாம். ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 16 இன்ச்சு போட்டிருக்காங்க. பிளவுஸ்ல இருந்து அளவு எடுத்ததா இல்லை உடம்புல நேரடியாக எடுத்ததான்னு தெரியல. உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, நான் ஒரு பொம்மை வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த ஷோல்டர் வரைக்கும் அளவு வந்து 16 இன்ச்சு அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அப்போ 16ல பாதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8 இன்ச்சு வரும். 8 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இது வரைக்கும் வச்சா 8 இன்ச்சு வருதான்னு பார்க்கணும். சரி, தையலுக்காக கூட ஒரு இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா 7 இன்ச்சு. அப்போ இதுல இருந்து இது வரைக்கும் 7 இன்ச்சு வருதான்னு பார்த்தா கண்டிப்பாக வராது. இதுல இருந்து நம்மளுக்கு ஷோல்டருக்கு கீழேயே கொஞ்சம் இறக்கி வந்துடும். அதனால இந்த அளவை தயவு செய்து எடுக்காதீங்க. ஏன்ட்ட நீங்கள் ப்ளவுஸ் கற்றுக்கணும்னு நினச்சா நான் எப்போதுமே ஈஸியான மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவேன். அந்த ஈஸியான மெத்தடை உங்களுக்கும் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து ஹெவி சைஸ் எவ்வளோ சைஸாக இருந்தாலும் சரி, 60க்கு மேலே 70க்கு மேலே எந்த சைஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஈஸியாக அந்த ஷோல்டர் அளவையும் கழுத்தோட அகலத்தையும் ஈஸியாகவே நம்ம வந்து டோட்டல் பண்ணி நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்க முடியும். இந்த ஷோல்டர் அளவு முழு அளவை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து குழப்பமாக தான் இருக்கும். சீக்கிரத்திலே கற்றுக்கவே முடியாது. எந்த ப்ளவுஸ் தைச்சாலுமே மிஸ்டேக் மிஸ்டேக் மிஸ்டேக்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் சொல்லி கொடுக்குற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக ஒரு வருஷத்தில் புரியாத அந்த கிளாஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு 3 மாசத்துல கற்றுக்க முடியும். அந்த அளவுக்கு நான் ஈஸியாக தான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான கட்டிங் வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.